நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய நிலையில் தற்போது சத் பூஜை கொண்டாட்டங்களில் மக்கள் ஈடுபட்டிருப்பதாக பிரதமர் கூறினார். சத் பூஜையை கொண்டாடும் பீகார், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு தமது வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்தார். ஒரு காலத்தில் மாவோயிஸ்ட் தீவிரவாதம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கூட இந்த ஆண்டு மகிழ்ச்சி தீபங்கள் ஏற்றப்பட்டதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். ஜிஎஸ்டி சேமிப்பு கொண்டாட்டத்தால் மக்களிடையே உற்சாகம் காணப்பட்டதாகவும் இந்த ஆண்டு பண்டிகையின் போது சுதேசி பொருட்களை வாங்குவது அதிகரித்திருந்ததை காண முடிந்தது என்றும் அவர் தெரிவித்தார். நமது தேசிய பாடலான வந்தே மாதரம் பற்றி குறிப்பிட்ட பிரதமர், இந்த பாடல் பாரத அன்னையின் தாய்மை உணர்வையும் நாம் அனைவரும் பிள்ளைகள் என்ற வகையில் நமது பொறுப்புகளை அறிவுறுத்துவதாகவும் அமைந்துள்ளது. வந்தே மாதரம் என்ற முழக்கம் நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கிடையேயும் ஒற்றுமை சக்தியை நிரப்புவதாக பிரதமர் கூறியுள்ளார். பல நூற்றாண்டுகளாக ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த பாரதத்தில் புதிய உயிர்ப்பை ஏற்படுத்த சந்திர சட்டோபாத்யா இயற்றிய வந்தே மாதரம் பாடலின் உணர்வு என்றென்றும் அழியாத விழிப்புணர்வுடன் இன்றும் தொடர்வதாக அவர் குறிப்பிட்டார். அடுத்த மாதம் ஏழாம் தேதி வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்று ஐம்பதாவது ஆண்டை நாம் கொண்டாட இருப்பதாகவும் அவர் கூறினார். வந்தே மாதரம் பாடல் தொடர்பான கருத்துக்களை தமக்கு அனுப்ப வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார்.
குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் இரண்டு நாள் பயணமாக இன்று செசல்ஸ் புறப்பட்டுச் சென்றார். செசல்ஸ் தீவுகளின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பேட்ரிக் ஹெர்மைன் பதவியேற்பு விழாவில் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்கிறார். பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அங்கு அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பீகார் மாநிலத்தில் முதல் கட்டமாக அடுத்த மாதம் ஆறாம் தேதியும் இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் பதினோராம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இரண்டு கட்டங்களிலும் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். இந்த தேர்தலில் பாஜக, ஐக்கிய ஜனதாதளம், பஸ்வான் லோக் ஜனசக்தி உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், இடதுசாரிகளை உள்ளடக்கிய மகா கூட்டணிக்கும் இடையேயான நேரடி போட்டி நிலவுகிறது. நெல் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்வதற்காக தமிழகம் வந்துள்ள மத்திய குழுவினர் திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்களை இன்று பார்வையிட்டனர். கனமழை காரணமாக கொள்முதல் நிலையங்கள் முன் வைக்கப்பட்டிருந்த மூட்டைகள் நனைந்து முளைத்ததால் அவற்றை ஆய்வு செய்து இருபத்தைந்து சதவீத ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என மாநில அரசின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்று மத்திய அரசின் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் நேற்று தமிழகம் வந்தனர். செங்கல்பட்டு, நாமக்கல் மாவட்டங்களில் ஆய்வை நிறைவு செய்த மத்திய குழுவினர் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆய்வு செய்தனர்.
செம்பேடு பகுதியில் நடத்திய ஆய்வில் பிரீத்தி, பிரியாபட், அனுபாமா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினருடன் மாவட்ட ஆட்சியர் பிரதாபும் சென்றிருந்தார். மத்திய குழுவினரிடம் இருபத்தி இரண்டு சதவீதம் வரை ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து இந்த குழுவினர் சூளைமேனி, ஊத்துக்கோட்டை, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி பகுதிகளிலும் ஆய்வு நடத்தியிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கூடுதல் நீதிமன்ற கட்டடத்தை உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் இன்று திறந்து வைத்தார். இந்த விழாவில் மத்திய சட்ட மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால், மாநில அமைச்சர் ரகுபதி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் M M Sundaresh, R Mahadevan, Chennai உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை அடையாறு கடலில் கலக்கும் முகத்துவாரம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ள நிலையில் அடையாறு ஆற்றின் முகத்துவாரத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூர்வாரும் பணிகளை அவர் நேற்று காலை பார்வையிட்ட நிலையில் இன்றும் அங்கு நடைபெறும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த பணிகளை போர்க்கால அடிப்படையில் விரைந்து முடிக்குமாறு முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.